முற்றிலும் புதர்களால சூழப்பட்ட ஒரு பழமையான ஒரு மண்டபம் இன்னைக்கு அஹ், நீங்க செஞ்ச பல நூறு சேர்களால பாதுகாக்கப்பட்டது அப்படின்றதுதாங்க இந்த காணொளி. அஹ், என் பின்னாடி இருக்கக்கூடிய இந்த மண்டபம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஆண்டுகள் பழமையான மன்னர் திருமலை நாயக்கர் காலத்துல கட்டப்பட்ட ஒரு பழமையான மண்டபங்க. ஆஹ் இந்த மண்டபத்துல நான் போட்டிருப்பேன். இந்த யானை பக்கத்துல பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு புதர் சூழ்ந்திருக்கும் இந்த இடமே. இன்னைக்கு நான் செருப்பு இல்லாம இந்த இடத்துல இருக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து அரசாங்கம் வந்து முதற்கட்ட நடவடிக்கையா இந்த இடத்த வந்து ஒதுக்கியிருக்காங்க. சொல்ல போனா இந்த மண்டபத்தை வந்து பாதுகாக்கப்பட்ட ஒரு சின்னமா வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது விருதுநகர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய இந்த இடத்துல ஆஹ் இந்த இடத்தை வந்து பாதுகாக்கப்பட்ட சின்னமா வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஆஹ் நம்ம விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்துல இருக்கக்கூடிய மம்சாபுரம் செல்லும் சாலையில இந்த மண்டபம் இருக்குதுங்க. நாம இந்த மண்டபத்தை வந்து பதிவிட்டிருந்தோம். எக்கச்சக்க சேர்கள் நிறைய பேருக்கு நீங்க அதை தெரிவிச்சிருந்தீங்க. அதோட பலனா பாத்தீங்கன்னா இந்த மண்டபம் வந்து இப்ப மீட்டெடுக்கப்பட்டுள்ளது. இன்னும் கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா இந்த இருக்கிற எல்லாமே பழமை மாறாம இந்த விஷயத்தை வந்து அரசாங்கம் வந்து சரி செய்ய போறாங்கன்ற த- தகவலை வந்து இதுல தெரிவிச்சுக்கிறாங்க. ஆஹ் அரசாங்கத்துக்கும் ஆஹ் மக்களாகிய உங்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா நீங்க பண்ண பல நூறு சேர்களால இன்னைக்கு இப்படி ஒரு பழமையான ஒரு இடம் மீட்கப்பட்டது. அதனால தயவு செஞ்சு இந்த காணொலியையும் அப்படி ஷேர் பண்ணி வெளி உலகத்துக்கு இப்படி ஒரு இடம் மீட்கப்பட்டது அப்படின்றத தெரியப்படுத்துங்க.